என்ன மனுஷன் மனுஷன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான அற்புதமான சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் என் தலைவன் எத்தனை வருஷம் ஆனாலும் மாற மாட்டான் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை புகழ்ந்துட்டு இருக்காங்க. யார் அவர், என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், நல்லா கேளுங்க. எஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா T20 world கப்பை வின் பண்ண தருணம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது இல்லையா? அது வந்து இன்னும் ஹைலைட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணும் விதமாக பிசிசிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் இருந்த 15 பிளேயர்ஸ்க்கு 125 கோடி ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 15 125 டிவைடட் பை 15 போட்டு எல்லா பிளேயர்ஸ்க்கும் காசு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியிலே இல்லாத அமௌண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 2007 world cup T20 world cup win பண்ணும்போதும் சரி, 2011 50 overs world cup win பண்ணும்போதும் சரி, இந்தியாவுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்ததில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் கோச்சான RahulDravidக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி கொடுங்க, தலைவனுக்கு 5 கோடி கொடுங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கள் தலைவன், தங்க தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடிலாம் வேணாம், மற்ற கோச்சஸ்க்கு என்ன சொல்றீங்க 2.5 கோடி, அதே எனக்கு தாங்க அப்படின்னு இருக்காரு. இந்த மனசு இந்த காலத்தில் யாருக்குங்க வரும்? எங்கள் டிராவிட் இன்னும் மாறலைங்க, என் தலைவன் இன்னும் மாறலைங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதே ஏன் மாறலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு சம்பவம் 2018ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 19 வேர்ல்ட் கப் இந்தியா ஜெயிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹெட் கோச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RahulDravid தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா RahulDravidக்கு 50 லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணாங்க. வீரர்களுக்கெல்லாம் 30 லட்ச ரூபா கொடுத்தாங்க. மற்ற சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்க்கெலாம் 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா RahulDravid எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பரிசு தொகையை கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மனசு தாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் காசு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மனசு தான், லட்சக்கணக்கில் காசு வந்தாலும் ஒரே மனசு தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் டிராவிட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.